என்னவா இருப்பார்? ராஜா டம்மியாக இருப்பார். ராஜா என்ன சொல்லுவார்? நானே என்ன பண்ண முடியும், வெள்ளைக்காரர் கேட்க மாட்டேங்கிறாரு. அப்போ இந்த நிர்பந்தம் அவங்களுக்கு இருந்தது. அப்போ அந்த காலத்தில் இவ்வளோதான் அவங்களுக்கு ஆதிக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு அரசாங்கம் வந்து அப்படியே ஸ்ட்ரிக்டாக அப்படியே அந்த அரசாங்கத்துடைய அந்த முல்கன் ஜபரியன் இருக்குல்ல, முதல்ல இப்படி தான் பிடிச்சாங்க, இப்படி சாஃப்டாக இப்படி பிடிச்சாங்க, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, கடைசியாக போய் நம்மளை போட்டு கழுத்தை போட்டு இப்படி நெரிக்குது. வெறும் ஒரு வீட்டில் குடிசை தான் இருக்குது, ஒரே ஒரு குண்டு பல்பு, அதுக்கு டேக்ஸு. ஒரே ஒரு குண்டு பல்பு, அதுக்கு டேக்ஸு. அந்த குழந்தை காலையில் எந்திரிச்சோன்னே பால் குடிக்குது, எந்திரிச்சோன்னே மொதல் வேலை பால் வாங்கணும், பால் பாக்கெட்டில் டேக்ஸ். அந்த ஒவ்வொரு பைசாலையும் இந்த ஹராமான காசும் உள்ளே போய் அதில் இன்ஜெக்ட் ஆகுது. இந்த அளவுக்கு இது என்ன ஆயிருச்சு? பால் வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, சாலை வரி, மின்சார வரி, காய்கறி விலை, அரிசி விலை, விவசாய உரிமை. நான் பேசுறது எல்லாமே இதில் எதுவுமே லக்ஸரி கிடையாது. டிவி ரேட் ஏறிடுச்சு, இன்டர்நெட் இவ்வளோ ஆயிடுச்சுலாம் பேசல. இது எல்லாமே மனுஷன் வாழ்றதுக்கு தேவையான விஷயம். விவசாயம் எதை விளைவிக்கணும், எதை விளைவிக்க கூடாது, எல்லாம் உரிமை, சொத்துரிமை. சொத்து என் சொத்து நான் இன்னொருத்தனை விற்கிறேன், 12% கட்டு. இது வழிபாட்டு உரிமை உட்பட இன்னைக்கு வந்து அரசாங்கம் தான் தீர்மானம். மாற்றி பயன் பண்ணிட முடியுமா? நீ வேற ஆட்கள் யாராவது பேசிட முடியுமா? நிர்வாகம் இருந்துருமா? நிர்வாகம் விட்டு வச்சுருவாங்களா? நீங்கள் RSS லீடரை கூப்பிட்டு மதரசா சுற்றி காமிச்சு பாருங்கள் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு, நீங்கள் வகுத்து கொடுத்த பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், இதில் வேறு எதுவுமே இல்லைங்கிறத தானே காமிச்சிட்டு இருக்கிறீங்க. அநியாயம் அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து இது ஆயிடுச்சு. இப்போது எந்த கட்டுப்பாடு, எந்த நிர்வாகத்துக்கு கீழே, எந்த நிர்வாகத்தை நீங்கள் உத்தரவிடக்கூடிய அந்த டிசைடிங் அதிகாரியாக எடுத்துட்டீங்களோ, அது ஊர் கட்டுப்பாடுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, எங்கள் இனத்துடைய கட்டுப்பாடு, எங்கள் தமிழ் வழக்கம் அப்படி, எங்கள் மலையாள வழக்கம் இப்படி, எங்கள் கன்னட வழக்கம் இப்படி, எங்கள் சிங்கள வழக்கம் இப்படி அப்படின்னு அந்த இனத்துடைய அந்த கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் சரி, முன்னோர்களின் வழிமுறை சலஃப்களுடைய மன்னஜன்னு போலியாக காமிச்சுக்கிட்டாலும் சரி, அரசாணை என்று சொன்னாலும் சரி, அல்லாஹ் சொன்னானா சொல்லலையான்னு ஒருத்தன் பார்க்கல அப்படின்னா அவனுக்கு பேர் அது முஷ்ரிக், அது ஷிர்க்கு தான். புரியுங்களா? அப்போ இதில் இன்னொரு கேள்வி வந்துடும், இந்தியாவில் வாழலாமா வாழக்கூடாதா? இப்போ மன்னராட்சியில் வாழலாமா வாழக்கூடாதா? தாராளமாக வாழலாம். அதில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த நிர்வாகத்தில் கலந்துக்கூடாது. ஆதார் கார்டு எடுக்கலாமா, லைசன்ஸ் எடுக்கலாமா, எல்லாம் எடுக்கலாம். இதில் எதுவுமே ஆட்சியாளர் கட்டுப்பட்டதா ஆகாது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தை பற்றிய அறிவும் இருக்கணும். இது என்னுடைய இறைவன் சொல்கிறான், இது ஆட்சியாளர் இப்படி சொல்கிறாரு, இப்போ நான் ஆட்சியாளர் கட்டுப்படுறதை தவிர வேற வழி இல்லை, அதனால் நான் கட்டுப்படுறேன். இந்த புரிதல் இருக்கும். ரெண்டு பேர் பன்னிக்கறி சாப்பிட்றாங்க, ஒரு பன்னிக்கறி சாப்பிட்றவனை அல்லாஹ் தண்டிப்பான், ஒரு பன்னிக்கறி சாப்பிட்றவனை அல்லாஹ் மன்னிப்பான். இப்போ நாம சொல்கிறதும் அதுதான். அதே ஷிர்கான ஆட்சி கீழே வாழலாம் வாங்க, அதே மன்னராட்சிக்கு கீழே வாழலாம் வாங்க, அதே பாத்திலான ஆட்சிகளுக்கு கட்டுப்படலாம் வாங்க. ஆனால் புரிஞ்சு தெரிஞ்சு இது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு கட்டுப்படுங்க. இது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு கட்டுப்படுங்க, நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிருவீங்க, மன்னிப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு ஆதாரம் இருக்குது, ரசூல்லாவும் வாழ்ந்துருக்காங்க. அதை காமிச்சு ஆனால் அதை ஹலாலுன்னு பேசுறீங்க பாருங்க, அதான் தப்பு. வாழ்றது ஆதாரம் இருக்கா? தாராளமாக அதில் ரசூல்லா அபூஜஹில் நிர்வாகத்துக்கு கீழே இருந்திருக்கிறாங்க, யூசுப் நபி மிஸ்ருடைய நிர்வாகத்துக்கு கீழே இருந்திருக்கிறாங்க, ஃபிரௌனுடைய நிர்வாகத்துக்கு கீழே மூசா நபி வாழ்ந்திருக்காங்க, நம்ரூத்துடைய நிர்வாகத்துக்கு கீழே இப்ராஹிம் நபி வாழ்ந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு. ஆனால் அதை சரின்னு யாராவது பேசுனாங்களா? யாருமே அதை சரின்னு பேசல. அது தப்பு தான், வேற வழி இல்லை, வாழ்கிறோம். இப்படி தான் புரிதல் ஏற்படுத்திக்கணும். இதை குறைந்தபட்சம் தவறுன்னு தவறுன்னு அடையாளப்படுத்திக்கணும், அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ பேசக்கூட முடியாத சூழல் இருக்கும். இப்போ இங்கே இந்த இடத்துல ஃப்ரீடம் இருக்குது, இதை தவறுன்னு தவறுன்னு பேசக்கூடிய அந்த உரிமை ஜனநாயகம் வந்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால் நான் பேசுகிறேன்.
இதே வந்து எனக்கு உரிமை தரப்படல, இப்போ என் மேலே என்ன குற்றம்? எதை மேலே குற்றம் வராது. ஏன்னா ஈமானுக்கு 3 லெவல் இருக்குது. ஒன்று கையால் தடுக்கிறது, அடுத்தது வாயால் தடுக்கிறது, அடுத்தது மனசளவில் வெறுக்கிறது, ஒதுங்கிறது. ஆனால் கையால் தடுக்கும் இடத்துல இருந்துக்கிட்டு வாயால் தடுத்தா குற்றம், வாயால் தடுக்கிற இடத்துல இருந்துட்டு மனசளவில் வெறுத்தா குற்றம், மனசளவில் வெறுக்கிற இடத்துல வெறுக்காமல் இருந்தால் குற்றம். இப்போ இந்த இடத்துல இப்போ நாம எந்த இடத்துல, நான் ரெண்டாவது இடத்துல இருக்க, ரெண்டாவது இடம் எனக்கு சூழல் இருக்குன்னு அர்த்தம். நான் செஞ்சேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அது அங்கீகரிச்சானா இல்லை, அல்லாஹ் அது அங்கீகரிச்சாதான் நான் வாயால் தடுத்தேனா இல்லையா, நான் வேஷம் போட்டேனாங்கிறது அல்லாஹ்க்கு தெரியும். ஆனால் வாயால் தடுக்கக்கூடிய சூழல் இந்தியா மாதிரியான ஜனநாயகத்தை மதிப்பு தரக்கூடிய நாடுகளில் இருக்குது, அதை பயன்படுத்துவோம். அரபு நாடுகளில் இதுவும் கிடையாது. அங்கே மனசால வெறுக்கிறது மட்டும்தான். வாயால் தடுத்தா என்ன நினைக்கும்? 4000 பேர் இருக்கீங்களா, 4001 ஆயிரும். ஆல்ரெடி 4000 பேர் இருக்காங்களா, 4001 4002ன்னு கவுண்டிங் ஆயிரும். அப்போ அந்த அடிப்படையில் இதுதான் டோட்டலாக இதில் குழப்பக்கூடிய வேஷங்கிறதுனால இது சப்ஜெக்ட்டுக்கு இல்லைனாலும் இந்த இடத்துல இதை பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு கிளிப்பை பார்த்துட்டு ஓடிடுவாங்க. இதுலேயே முடிவு பண்ணி எல்லாத்தையுமே ஒரு கிளிப்பில் கொண்டு வரணுமா? தொழுகை பற்றியும் இந்த இடத்துல நான் கொண்டு வந்துடணுமா? இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? தொழுகை பற்றி பேசவே இல்லை பாருங்க. எப்படிங்க பேச முடியும்? குரான் எவ்வளோ பெருசு, அதோடைய போதனைகள் எவ்வளோ பெருசு, ஒரு கிளிப்பில் எப்படி பேச முடியும்? ஒட்டுமொத்தமாக பேசவே இல்லையா? மௌலானா மௌதூதி எந்த வழிபாட்டை பற்றியும் பேசவே இல்லை, வெறும் அரசியலை பேசினார். எவ்வளோ பெரிய பொய். இஸ்லாமிய வாழ்வுன்னு புக் இருக்குது, முதல் சப்ஜெக்டாக தொழுகை, ஜிஹாத் கொண்டு போய் 6வது இடத்துல வச்சிருக்காரு அவர். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இதெல்லாம் பேசிட்டு கொண்டு போய் கடைசியாக கொண்டு போய் அவர் வச்சிருக்கிறார். பொய் மக்களும் பார்க்க மாட்டாங்களா? பொய்கள்லேயே அப்படியே ஓடிட்டு போயிடுறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக இதில் இருக்கக்கூடிய அந்த மீனிங்ஸ் எல்லாமே இவ்வளோ நம்ம எக்ஸாம்பிள் காமிச்சோம்ல, ஒவ்வொன்றா பார்ப்போம். என்னன்னா இதுவரை குரான்லேருந்து பார்த்த எல்லா வசனங்களுடைய மீனிங் இலாஹனா என்ன அப்படின்னா உதவி செய்பவன், பிரார்த்தனை செய்தால் நிறைவேற்றி தருபவன், லாபமோ நஷ்டமோ தரும் சக்தி உள்ளவன், பூமியின் அனைத்து பொருட்களும் அவனுக்கே கீழ்ப்படிந்து செயல்படுது, அவனின் கோபம் ஒருவனுக்கு இழப்பை தரும், அவனின் நேசம் ஒருவனுக்கு லாபத்தை தரும், ஒட்டுமொத்தமாக இயக்கக்கூடியவன், கட்டளையிடக்கூடியவன், அதிகாரம் செய்யக்கூடியவன் அவன்தான். அப்போ இது எல்லாமே உள்ளடக்கியது தான் இலாஹ். அப்போ குரான்ல ஒரு இடத்துல இலாஹன்னு வருதுன்னா அப்போ என்ன மீனிங்கு? இது எல்லாமே மீனிங்குன்னு அர்த்தம். இப்போ அந்த இடத்துல போயிட்டு இலாஹ ஆக்காதீங்க அப்படின்னா இது கடவுளை பற்றி பேசுது, இது சிலைகளை பேசுது, இது அதை பேசுது இல்லை. எல்லா இலாஹையும் சேர்த்தி தான் குரான் வந்து கண்டிக்குது. அப்போ இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில், அப்போ இந்த மேலே சொன்ன இந்த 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 விஷயங்களில் 1 2 3 4 5 6 7 7 விஷயங்கள்லையும் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்னொருத்தனை ஒருத்தன் ஆட் பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்கு பேர் ஷிர்கு. அந்த அதிகாரங்கள் அவன் கையில் இருக்குன்னு நம்பினாலும் ஷிர்கு, அதில் வந்து கூட்டாளியாக இருக்கிறான், அது அதிகாரம் இல்லை ஆனால் கூட்டாளியாக இருக்கான் அப்படின்னு நம்பினாலும் அது ஷிர்கு. அப்போது இதில் வந்து அல்லாஹ் வந்து எல்லா, ஆனால் குரான் பேசக்கூடிய இறையாண்மை என்ன? எல்லா இறையாண்மையும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். ஒரு இறையாண்மையும் அல்லாஹ் விட்டு தருவதே கிடையாது. வானம் பூமி உள்ள எல்லா இறைவனும் ஒருவன் தான். அனைத்து அதிகாரம் அவனுக்கே சொந்தம், அனைத்து ஆற்றலும் அவனுக்கே சொந்தம், படைப்புகள் எல்லாம் அவனுக்கே சொந்தம், அருட்கொடைகள் அவனது, உத்தரவிடும் அதிகாரம் அவனுடையது. எந்த ஒரு உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் சரி அவனுக்கு தான் கட்டுப்பட்டு நடக்கணும். வேறு யாரிடமும் சின்ன அதிகாரமோ பெரிய அதிகாரமோ துளி கூட அல்லாஹ் பிரித்து கொடுக்கவே இல்லை. படைப்புகள் விவகாரம் அவன்தான் முடிவு செய்வான்.
துவா கேட்பது, அபயம் தேடுவது, உதவி தேடுவது, பயப்படுவது, கட்டுப்படுவது என்று இந்த அனைத்திலும் அவன் ஒருவனே இறைவன். இது எல்லாமே உள்ளடக்கி சொல்லப்படுவதுதான் கலிமா. கலிமாவுக்கு 50க்கும் மேற்பட்ட மீனிங் இருக்குன்ட்டு நான் சொல்லலை, முஜாஹித் இப்னு ரஷீன் சொல்றாரு. அதுல ஹாக்கிமியத்தும் அடங்குங்கிறது இன்னொரு சலஃபி ஆலிம் சொல்றாரு. ஆனா ஹாக்கிமியத்தை அடங்காதுன்னு சொல்லிட்டு இவரே பேசுறாரு. மன்னராட்சியுடைய தலைப்பு கொடுக்கும்போது ஹாக்கிமியத்தை அடங்காதுன்னு சொல்லிட்டு அவர் அதில் பேசுறாரு. இவங்களுடைய எந்த முரண்பாடு இருக்கு பாருங்க, இது வந்து நரக படுகுழியில தள்ளக்கூடிய முரண்பாடுகள். இதை இன்ஷால்லா அதை டீட்டெயிலாக எடுத்து காட்டுவோம். ஆனால் கலிமாவுக்குள்ள இத்தனையும் அடக்கம். இப்போ அரசியல் எல்லாத்தையுமே, ஆன்மீகம் இது எல்லாத்தையுமே அடக்கி, எல்லாத்தையுமே உள்ளடக்கி பேசக்கூடிய சில வசனங்கள் பார்ப்போம். அப்போ சில விஷயங்கள் வரும். வானத்திலும் இறைவன் அல்லாஹ், பூமிக்கும் இறைவன் அல்லாஹ். அப்போ அது என்ன மீனிங்ல பேசுறான்? பூமிக்கு இறைவன் அல்லான்னா அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இது என்ன விளக்கம் தெரியுமா? சொல்றாங்க, பூமியுடைய ஆட்சி அல்லாஹ்வுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மழை பெய்ய வைக்கிறது, இந்த கடல் இருக்குல்ல அதை நீராவி மேலே போகிறது, அந்த சைக்கிள் இருக்குல்ல அது காற்று கொடுக்கறது, மரங்களை வெளிப்படுத்துறது, உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய ஆட்சியில் இருக்குது அப்படிங்கிற இந்த விளக்கம் வந்து ஏதோ ஒரு சலஃப் கொடுத்தாங்களா? ரூலிங்கில் இருக்கிற ஆட்சி இல்லை, இந்த ஆட்சிகளை தான் இது குறிக்கும்னு எந்த சலஃபா அந்த விளக்கம் பேசும்போது சுய விளக்கமாக பேசுகிறாங்க. சலஃபிமா சாஃபி மாம் இப்படி பேசினாரா? அல்லாஹ்வுடைய ஆட்சி குரான்ல இந்த வசனம் வருது, இந்த வசனத்துக்கு முன் சென்ற 300 காலத்து 300 வருஷத்துடைய உலமாக்கள் இந்த விளக்கம் டெஃபினேஷன் கொடுத்தாங்களா? விளக்கம் கொடுக்கக்கூடாதுன்னா நானும் கொடுக்கக்கூடாது, நீங்களும் கொடுக்கக்கூடாது. சுய விளக்கம் கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுடைய விளக்கம் எடுத்து போடுங்க. ஹாக்கிமியத்தை அடங்காதுன்னு முன்னோர்களுடைய விளக்கம் எடுத்து போடுங்க. பேசுறதெல்லாம் ஒரு ரூல்ஸ், ஆனால் காட்டுறது நமக்கு ஒன்று, இவங்க ஃபாலோ பண்ணுறது ஒன்று. இது வந்து அல்லாஹ் சொல்கிறான், அவன் ஒருவனே வானத்திலும் இறைவன் பூமியிலும் இறைவன், மேலும் அவனே நுண்ணறிவாளன் யாவும் அறிந்தவன். வானத்திலும் அல்லாஹ் தான் இறைவன், பூமியிலும் அல்லாஹ் தான் இறைவன். அப்போ இந்த இறைவனில் இலாஹங்கிற வார்த்தை தான் வருது. இலாஹுக்கு என்னெல்லாம் பண்பு இருக்கோ அது எல்லாமே இதில் அடக்கம். பூமியில் உத்தரவு, வானத்திலையும் அல்லாஹ் தான் உத்தரவு போடுறான், சூரியன் 24 மணி நேரத்தில் சுத்தணும்ட்டு. பூமியிலும் அல்லாஹ் தான் உத்தரவு போடுறான். ஷூரா அடிப்படையில் தான் ஆட்சியாளர்கள் தேர்வு இருக்கணும், இங்கே உத்தரவு போட்டான். அங்கே வானத்து பூமி இதுக்கு இப்படி தான்ட்டான். மக்களுடைய பொது சொத்து இப்படி தான் கையாளணும்னு பூமிக்கு உத்தரவு போட்டான். வானத்துக்கு உத்தரவு போட்டான், இந்த ஊரில் இவ்வளோ மழை பெய்யும்ட்டு அது நடக்கிற மாதிரி இதுவும் நடக்கணுங்கிறான் அல்லாஹ். அது இந்த வசனத்துடைய மீனிங்ல ஒரு மீனிங். இதில் அந்த ஆலிம் இருக்கார்ல, அவரே பேசுறார், இந்த தமிழ்நாட்டில் அரசியல் பேசுறாருல, அவர் சொல்றார், ஹாக்கிமியத்துக்கு மட்டுமே 200க்கும் மேற்பட்ட வசனங்கள் இருக்கு. ஆனால் அந்த 200 வசனங்களும் நேரடியாக இல்லை, மறைமுக பொருளை கொண்டது. சுப்ஹானல்லாஹ், மறுமையில தான் விட்னஸாக நிற்பீங்கன்னு பார்த்தா இங்கேயே நிற்கிறீங்க. எவ்வளோ பெரிய விஷயம். இதைத்தானே நாம சொல்கிறோம். காட்டினா குரான்ல அந்த வசனம் காட்டுவாங்க. நீங்கள் இந்த மௌலானா மௌதூதி, இந்த ஹிவான் மாதிரியான ஆட்கள்லாம் ஆதாரம் காட்டுவாங்க. அந்த ஆயத்தில் அந்த மீனிங்கே இருக்காது, அவங்க சொருவாங்க. அப்போ அந்த மீனிங் மறைமுகமாக இருக்குன்னு உங்கள் வாயிலிருந்து தானே வெளிப்படுது. ஹாக்கிமியத்துக்கு 200 வசனம் இருக்குன்னா ஹாக்கிமியத்துக்கு ஆதாரம் இல்லைன்னு உங்கள் வாய்கள் தானே பேசுது. மௌலானா மௌதூதி கலிமாக்குள்ள அடக்கம் இருக்குன்னு நீங்கள் தானே பேசுறீங்க, கலிமாவில் இல்லைன்னு நீங்கள் தானே பேசுறீங்க, முன்னோர்கள் சொன்னாங்கன்னு நீங்கள் தானே பேசுறீங்க, முன்னோர்கள் சொல்லலைன்னு நீங்கள் தானே பேசுறீங்க. இப்போ எது உண்மை?
இமாம் ஷாஃபியுடைய புக்கு எல்லாமே நான் படிக்கிற மாதிரி வச்சிருக்கிறீங்களா? வச்சிருந்தா அதையும் காமிச்சிருப்போம். கர்பலால காமிச்ச மாதிரி ஹுசைன் ரலியல்லாஹு என்ன நடந்துச்சு, அவர் சூசைட் பண்ணிக்கிட்டாரா இல்லை மர்டர் நடந்துச்சா, அது போறா அப்படிங்கிறத பார்த்தோம்ல. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், பூமியில் இறைவனாக இருக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் தேவைங்கிறான். வஹுவல் ஹக்கீமுல் அலீம், ஹிக்மத்து நிறைந்தவனாகவும் யாவற்றையும் அறிந்தவனாகவும் இருக்கணும். அறிவு வேணும்டா நிர்வாகம் பண்ணுறதுக்கு. எனக்கு மேலே எவன்டா புத்திசாலிங்க? அல்லாஹ்வுக்கு மேலே ஒருத்தன் சேலஞ்சு பண்ணுறான்னா, நான் வந்து மனிதர்களை நிர்வாகம் பண்ண முடியும்னு ஒருத்தன் சேலஞ்ச் பண்ணுறான்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை அறிந்தவன் மாதிரி அவனையும் நீங்கள் அறிந்தவனா நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய குற்றம்! எல்லா சிஃபத்தும் தூக்கி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். தர்காலாம் வந்து அதுக்கு கீழே அடுத்த கேட்டகரியில தான் வரும். அவராவது செவி ஏற்கக்கூடிய ஆற்றல் மட்டும்தான் அவருக்கு இருக்குன்னு நம்பினார். அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல், படைத்ததில் சொந்தக்காரர், நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை, நாலேஜ், இது எல்லாமே ஒரு மனிதருக்கு தூக்கி நம்ம கொடுத்துருக்கோம்னு அர்த்தம். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், அது வந்து 43:84. அடுத்து 16வது அத்தியாயத்தில் 17 அல்லாஹ் சொல்கிறான், ஆகவே படைக்கின்றவனும் படைக்காதவனும் சமமாவார்களா? நீங்கள் சிந்தித்து உணர்ந்து கொள்ள வேண்டாமா? நானும் மற்றவங்களும் சமமாயிருவோமா? அல்லாஹ் கேட்குறான். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், உணவளிப்பவன் நான் இல்லையா? அல்லாஹ் கேட்குறான், மனிதர்களே, அல்லாஹ் உங்கள் மீது பொழிந்துள்ள அருட்பேர்களை நினைவில் வையுங்கள். வானம் மற்றும் பூமியிலிருந்து உங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கின்ற படைப்பாளன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இருக்கின்றனரா? வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. பிறகு எங்கிருந்து நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள்? 35வது அத்தியாயத்தில் 3வது வசனம் அல்லாஹ் சொல்றேன். இந்த இடத்துலையும் இலாஹங்கிறான். என்னை தவிர வேற இலாஹ இருக்கக்கூடாதுன்னு நான் பேசல, நான் தான்டா உங்களுக்கு சோறு போடுறேன், என் பேச்சு கேட்காம எவன் பேசுறா கேட்பீங்கிறான். சிம்பிள். இதுதான் அல்லாஹ் கேட்குறான். நான் சாப்பாடு கொடுக்குறேன், என்னது சாப்பிட்டு என் பூமியில வாழ்ந்துட்டு என் தண்ணியை குடிச்சு போட்டு என்னடா பண்றீங்க? இதை கூட உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலையா? என் ஆர்டர் இல்லாமல் இன்னொரு ஆர்டர் வேலிடுங்கிறீங்க, எவ்வளோ பெரிய குற்றம் இது. எல்லாம் சொல்கிறோம், எங்க மண்டை இருக்கா இல்லையா உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறான். எங்கே திசை திருப்பப்படுகிறீர்கள், எங்கேருந்து டைவர்ட் ஆகிறீங்க? இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீர் அவர்களிடம் கேளும், அல்லாஹ் உங்களின் செவி புலனையும் பார்வை புலனையும் பறித்து உங்கள் இதயங்களிலும் முத்திரையிட்டு விட்டால் அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுள்களால் இவ்வாற்றல்களை உங்களுக்கு திரும்ப தர முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்தீர்களா? மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் இருக்காங்களே, அவங்களுக்கு மன வளர்ச்சி உங்களால் கொடுத்துட முடியுமா? அதுக்காக தானே அல்லாஹ் சாம்பிளுக்கு சில பேரை ஆக்கி காட்டுறான். மன வளர்ச்சி இல்லாமல் கால் பிறவி கால் இல்லாமல் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கால் கொடுக்க முடியுமா உங்களால்? எல்லாம் கேட்குறேன், இதெல்லாம் பண்ண முடியுமா? நம்முடைய சான்றுகளை மீண்டும் மீண்டும் அவர்கள் முன் எப்படிக்கிறான், எத்தனை வாட்டி திரும்ப திரும்ப பேசுற, அதை சொல்கிறாங்களா இவங்களே சொல்கிறாங்களா, 200க்கும் மேற்பட்ட வசனங்கள் இருக்குன்ட்டு. அல்லாஹ் சொல்கிறான், எத்தனை வாட்டி திரும்ப திரும்ப பேசுறது, பிறகு அவர்கள் எவ்வாறெல்லாம் அவற்றை புறக்கணித்துக் கொண்டே செல்கிறார்கள் என்பதை பாருங்கள். சொல்ல சொல்ல கண்டுக்காமலே போயிட்டு இருக்கிறீங்க, என்ன தவிர மற்றவங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். அவனே அல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அனைத்து புகழும் அவனுக்கே, இம்மையிலும் மறுமையிலும் ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியதாகும். உலகத்தில் ஆட்சி அதிகாரம் அவனுக்குன்றான். மேலும் அவனிடமே நீங்கள் அனைவரும் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். இது என்ன ஆட்சி அதிகாரம்? மொட்டையா ஆட்சி அதிகாரம். அதுதான் அல்லாஹ் சொல்றான். ஆயத்துல் முஹக்கமாத்த பாருங்கப்பா, ஏப்பா முதசாபியாத்துக்கு போறீங்க? தெளிவாக பேசியிருக்கிறேன்னா இல்லையா? ஆட்சி அதிகாரம்னு என்னெல்லாம் இருக்கும் எல்லாமே. நான் கேட்கறது என்ன, அல்லாஹ்வுடைய ஆட்சிக்கு உட்படாதது எது?
ஜிப்ரீலா, மீகாயிலா, சூரியனா, செவ்வாய் கிரகமா, வியாழனா? எது அவனுடைய ஆட்சி அல்லாத பகுதியில் வாழக்கூடிய ஒரு உயிரினத்தை காட்டுங்க. எல்லாமே அவனுக்கு ஆட்சி கட்டுப்பட்டது. எதையெல்லாம் அவன் உத்தரவு போட்டானோ அதுக்கு கட்டுப்பட்டே ஆகணும். அல்லாஹ் அதான் சொல்கிறான். அடுத்த இது 28, 70, 71, 72 அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், நபியை இவர்களிடம் கேளும், நீங்கள் என்றேனும் சிந்தித்ததுண்டா? அல்லாஹ் இரவை உங்கள் மீது மறுமை நாள் வரை நிரந்தரமானதாக்கி இருந்தால் அல்லாவை தவிர வேறு எந்த கடவுள்களால் தான் உங்களுக்கு ஒளியை கொண்டு வர முடியும்? நீங்கள் செவியேற்பதில்லையா? மேலும் இவர்களிடம் கேளும், நீங்கள் என்றேனும் சிந்தித்ததுண்டா? அல்லாஹ் பகலை மறுமை நாள் வரை உங்களுக்கு நிரந்தரமானதாக ஆக்கியிருந்தால் நீங்கள் அமைதி பெறுகின்ற இரவை உங்களுக்கு அல்லாவை தவிர வேறு எந்த கடவுள்களால் கொண்டு வர முடியும்? என்ன உங்களுக்கு புலப்படவில்லையா? என் பவர் என்னன்னு தெரியாம தான் என்கிட்ட மோதுறீங்களா? ஏன்டா ஒரு நாள் நைட்டு அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டேன்னா நாசண்டா நீங்கள், ஒரு நாள் பகல் அப்படியே வச்சேன்னா நாசண்டா நீங்கள், யார்கிட்டடா மோதுறீங்க? எல்லாம் கேட்குறான், யார்கிட்டடா பேசுறீங்க? இதுக்கெல்லாம் நான் விளக்கம் வேற சொல்ல, எனக்கு ஆட்சி ஏன் வேணும்னு சொல்லி விளக்கம்லாம் சொல்லணுமாடா உங்களுக்கு? அதுதான் அல்லாஹ் சொல்றான் ராமத்தன், அல்லாஹ்வுடைய அருட்கொடை எதை பொய்யாக்குவீர்கள்? நான் செஞ்ச நியாமத்தில் எதை பொய்யாக்குவீங்க? எல்லாம் பட்டியல் போட்டே வருவான் ராமான்ல. 28, 70, 71, 72. அடுத்தது அல்லாஹ் சொல்றான் 39:5 அவன் வானங்களையும் பூமியையும் சத்தியத்தோடு படைத்திருக்கிறான். ஹக்கு, இதுவும் ஒரு முத்தசாபிஹாத்தான வார்த்தை, சத்தியத்தோடு. இன்ஷால்லா இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இக்காமத்தீன் டீட்டெயிலாக பேசும்போது இது எதுக்காக சத்தியத்தோடு படைச்சிருக்காங்கிறத அதை பார்ப்போம். அவனே இரவை சுருட்டி பகலை விரிக்கிறான், பகலை சுட்டி இரவை விரிக்கிறான். சூரியனையும் சந்திரனையும் அவன் வசப்படுத்தி வைத்துள்ளான். ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ஒரு காலம் வரை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அறிந்து கொள்ளுங்கள், அவன் வலிமை மிக்கவன், மன்னித்து அருள்பவனும் ஆவான். அவனே உங்களை ஒரே உயிரிலிருந்து படைத்தான். அடுத்த வசனம் 39:6. பின்னர் அவனே அந்த உயிரிலிருந்து அதன் துணையை உண்டாக்கினான். அவனே உங்களுக்காக 8 கால்நடைகளை இணைகளாக படைத்தான். அவன் உங்கள் அன்னையரின் வயிற்றில் 3 இருட்டிரைகளில் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வடிவம் கொடுத்து கொண்டிருக்கிறான். இந்த காரியங்கள் செய்கின்ற அந்த அல்லாஹ் தான் உங்கள் இறைவன். இவ்வளோ நீட்டி மொழிக்கு லெக்சர் கொடுக்குறான். நான் இதை செய்யலையா, வானத்தை படைக்கலையா, பூமியை படைக்கலையா, இரவை படைக்கலையா, பகலை படைக்கலையா, உங்களுக்காக கால்நடைகளை படைக்கலையா, உங்களை நான் கருவிலிருந்து வளர்க்கலையா, இத்தனையும் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. நேரடியாக தானே பேசுது. உங்களுக்கு நேரடியாக சொன்னால் தானே புரியும், நேரடியாக சொன்னால் தானே உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு மேலே யாரோட எந்த சலஃபுடைய சனதை கேட்குறீங்க? குரானுக்கு வேற யார் இன்னும் அத்தாரிட்டி கொடுப்பா? அல்லாஹ்வுடைய விளக்கம் என்ன? அல்லாஹ் சொல்கிறான், வணக்கத்துக்குரிய இறைவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. இது கலிமா. எது? ஆட்சி அதிகாரம் கலிமா. அல்லாஹ் சொல்கிறான். இத்தனையும் சொல்லிட்டு நேரடியாக ஆட்சியை சொல்லிட்டு அடுத்து கலிமா பேசுகிறான் டைரக்டா. பிறகு நீங்கள் எங்கிருந்து திசை திருப்பப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? உங்க மண்டையை யார் தான்பா கழுவுறா?